மண்ணை திறந்தால் நீர் இருக்கும், என் மனதை திறந்தால் நீ இருப்பாய். வானம் திறந்தால் மழை இருக்கும், என் வயதை திறந்தால் நீ இருப்பாய். இரவை திறந்தால் பகல் இருக்கும், என் இமையை திறந்தால் நீ இருப்பாய். என் மேல் விழுந்த மழை துளியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? இன்று எழுதிய என் கவியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? என்னை எழுப்பிய பூங்காற்றே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? உடம்பில் உழைகின்ற
Hi friends, welcome to ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த லாங் வீடியோ கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேலே ஆயிருக்கும் லாங் வீடியோ வந்து போட்டு. நம்ம வந்து வேலைகள் வந்து இதுக்குன்னுங்க அந்த வேலையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். வேலைகள் இருக்குது, அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணுன்றப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப மட்டும்தான் வீடியோ வந்து போடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் சரி லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாக ஆகுது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து சரி இன்றைக்கி கண்டிப்பாக லாங் வீடியோ கொடுத்தே ஆகணுன்ட்டு ரெடி பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ எடிட் பண்ணி 2 நாள் ஆகுது. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. சரி காலையிலே வந்து போகிற மினி ஷார்ட்ஸை வந்து நிப்பாட்டிட்டு இந்த லாங் வீடியோ வந்து பேசிடலாம் அப்படின்றதுக்காக கொடுத்துருந்தேன். இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை போல் எடுத்தது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. எங்கன்னா திருவண்ணாமலைக்கு தான் போயிருந்தோம். அப்படியே இந்த விளாகில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு எந்த டைமுக்கு போகலாம், சாமிலாம் ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்றதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரவார பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த லீவு வந்து கண்டிப்பாக எப்படி போச்சுன்னே வந்து தெரியல. இந்த லீவில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய யோசிச்சு வச்சுருந்தேன். சுத்தமாக எனக்கு போராக தான் போச்சுன்னு வந்து சொல்லலாம். அந்த லீவ் டைமில் வந்து வடகம் போடுறது, வத்தல் போடுறது, இதெல்லாம் வந்து செய்யலாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெசிபியாக கொடுக்கணும், வீடியோலாம் இந்த மாதிரிலாம் கொடுக்கணும் அப்படின்னு தோணுது. ஆனால் வேலைகளால் என்னால் சுத்தமாக வந்து கொடுக்க முடியல. அது இல்லாமல் இந்த வத்தல்லாம் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து மழை வந்து பெஞ்சதாலே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து என்னால் எந்த வீடியோவுமே கொடுக்கவே முடியல. லீவ் விட்டதுலேருந்து மொத்தமாக வந்து லாங் வீடியோவே வந்து நான் கொடுக்கலன்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருந்தது. நான் வந்து பசங்களாம் வீட்டில் இருப்பாங்க, ஏதாச்சும் வந்து வீடியோ கொடுக்கலாம், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கூட கொடுக்கலாம், கேம் இந்த மாதிரிலாம் கொடுக்கலான்னு வேறு யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் யோசிச்சதுக்கு ஒரு எதிர் மாற்றாக தான் வந்து நடந்தது. எந்த வீடியோவுமே வந்து கொடுக்க முடியல. ஏன்னா வந்து ரொட்டீனே வந்து மாறி போதா, காலைல எந்திரிக்கிறது, சாப்பிட்றதுன்றது எல்லாமே மாறி போகுது. அப்படின்னு என்னமோ எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஏதாவது ஃப்ரீ டைம் கிடைக்குது அந்த மாதிரி கூட அப்போ கிடையாது. அதனால சுத்தமாகவே வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஒரு சிஸ்டர் கூட ரொம்ப நாளாக நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ தான் அந்த வீடியோ கொடுக்குறீங்க அப்படின்னு பார்க்குறேன்னு வேற சொல்லியிருந்தாங்க. அதையுமே என்னால் வந்து கொடுக்க முடியல. ஒரு ப்ராப்பராக ஒரு கோல வீடியோ வந்து கொடுத்துருந்தேன், அதையுமே என்னால் கொடுக்க முடியல. ஒரு சிலர்லாம் வந்து செய்யணும் கொடுக்கணும், உங்களுக்கு ரெசிபிஸ்லாம் நிறையா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் சுத்தமாக வந்து முடியல. ஏன்னா வந்து வேலைகளே சரியா போகுதா, ஃப்ரீ டைம் ஒரு 10 நிமிஷம் கிடச்சுன்னா கொஞ்ச நேரம் படுக்கலாம், எதனா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. அப்போ போயிட்டு என்னால் வந்து ரெசிபிஸுமே சரியாக வந்து எது கொடுக்க முடியல. காலையில் எடுக்கிற மினி ஷார்ட்ஸு அதை வந்து பேசி வந்து கொடுக்க முடியுது. அதுக்கான டைம் தான் கரெக்டாக இருக்குது. அப்புறம் என்னோடய வேலைகள் தான் சரியாக இருக்குது. நிறைய பேர் ரெசிபீஸுமே வந்து கேட்டிருந்தேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் வந்தாலே பூவெலாம் கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் புதன்கிழமையிலேருந்து பூ எடுத்துகிட்டு வர பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பூவே எடுத்துகிட்டு வரல, பூவுமே இல்லை. அதனால இந்த காக்காட்டாம் பூ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டே இருந்தேன். இந்த காக்காட்டாம் பூ, இந்த அரளிப்பூ மட்டும் தான் இருந்தது. செம்பருத்திலாம் வந்து சீசன் முடிஞ்சிருச்சு போல இருக்குது. ஒரு சில டைம்லாம் வந்து அவ்வளோ பூ பூத்து இருந்தது. இப்போ அதுவுமே வந்து சீசன் முடிஞ்சிருச்சுனால எதுவுமே கிடையாது. இன்னைக்கு காலையில் போகிற ஷார்ட்ஸு கூட நான் எடுக்கவே இல்லை. பூ இல்லாமல் பூஜை ரூமே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியா இருந்தது. ஒரு ஒரு அரளிப்பூவு ஒரு ஒரு காக்காட்டம் அப்படின்ற மாதிரி தான் எடுத்து வச்சு அன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன். அப்படியே பூவெல்லாம் பறிச்சுட்டு பிரசாதம் வைக்கிறதுக்காக தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த நைட்டே வந்து காலையில் பிரசாதம் வைக்க போகிறோன்னா நைட்டே வந்து தனியாக வந்து தண்ணியை வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வச்சுருவேன். ஏன்னா அந்த டைமே போய் நான் எந்திரிக்கிற டைமே மோட்ரு போட்டுட்டு இருக்க முடியாதுன்றதுனால நைட்டு வந்து மறந்துட்டேன். அதனால் காலையிலே மோட்ரு போட்டு தண்ணி பிடிச்சிட்டு அன்றைக்கி மொச்சை தான் வந்து பிரசாதத்துக்கு ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் போயிட்டு பூ வைக்கிற வேலையை அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் போகிற ஷார்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுங்க. உங்கள் பூஜை ரூமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்ட்டு. எனக்குமே வந்து இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை என்ன இருந்தாலுமே எனக்கு ஸ்பெஷல் வந்து வெள்ளிக்கிழமை தான். அதை அலங்காரம் பண்ணிட்டு பார்க்குறதுக்கு நம்ம வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு தானே அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நானே வந்து ரசிப்பேன். அந்த மாதிரி நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி இப்படி பக்குவமாக வந்து எப்படி சொல்கிறது, எல்லா வேலையும் பார்த்து பார்த்து அக்கறையாக அழகாக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த அக்கறை பக்குவம் எல்லாம் வந்து ஒருத்தவங்கள பார்த்து வர்றது கிடையாது, தானாக அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வரணும். எனக்கு எப்படின்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லார் வீட்லேயும் எல்லாம் வளர்த்துருப்பாங்க, வந்திருப்பாங்க. அந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து தான் வந்திருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நானும் அப்பத்துலேருந்தே எனக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும்ன்ட்டு. அந்த மாதிரி சொந்த வீடுன்னு வந்து இருந்தால் நம்மள எப்படி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குது, மனசுக்குள்ளே இருந்திருக்கு. அந்த எண்ணங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி வச்சுக்கணும், கிச்சனாக இருக்கட்டும், பூஜை ரூமாக இருக்கட்டும், இப்படிலாம் வச்சுக்கணும்னு தோணுது. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமும் வந்து நான் பார்த்து பார்த்து வந்து செஞ்சிட்ருக்கேன். ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து பார்த்து செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கணும், பூஜை ரூம் வச்சுக்கணும், இந்த மாதிரி கிச்சனை வச்சுக்கணும் அப்படின்றதுல எனக்கு வந்து ஆர்வம் அதிகம். அதுலேயும் நம்ம வீட்டில் தானே இருக்கோம். நம்ம வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறத விட நம்மளுக்கு என்ன வேலையாக இருக்க போது சொல்லு பார்ப்போம். இதை விட நம்மளை விட வீட்டில் இருக்கோம் நம்ம இப்போ ஓகே, நம்ம வேலைக்கெலாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கெலாம் போவாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் உண்மையிலேயே வந்து நான் வந்து ரொம்ப பெரிய விஷயமா தான் நினைப்பேன். நம்ம வீட்டில் இருந்துக்கினே இவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டே நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்கல டைம் கிடைக்கல சொல்கிறோமே, இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டும் வேலைக்கெல்லாம் போயிட்டு வராங்களே அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து உண்மையிலேயே அந்த விஷயத்தெல்லாம் வந்து நான் பெருசாக நினைப்பேன். ஏன்னா அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் வந்து போயிட்டு வேலையும் செஞ்சுட்டு வந்து வீட்டு வேலையும் செய்கிறாங்க இல்லையா? அதில் நம்ம இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பேன். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நினைக்கிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம வந்து இது வேலையை வந்து நம்ம பெருசாக நினச்சா அது பெருசாக இழுத்துக்கிட்டே போவோம். அட இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி நம்ம சின்னதா நெனச்சா அது சின்னதா வரும். எந்த வேலையா இருந்தாலுமே அது நம்ம எடுத்துக்கிற விதத்தில தான் இருக்கு. அன்னைக்கு ஒரு 6:55க்குலாம் பூஜை வேலையே முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கிச்சன் வேலைகள் தான். இன்னைக்கு ரொம்ப பெருசா வந்து சாப்பாடுலாம் செய்ய போறதில்ல. லெமன் ரைஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சு குடுத்துடலான்ட்டு. நான் வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பாரு, உருளைக்கிழங்கு இந்த மாரி தனியா தான் செஞ்சு குடுப்பேன். ஒரு சில நாட்கள் வந்து பசங்க வந்து, "அம்மா இந்த மாரிலாம் வேணாம்மா, எனக்கு கிளறுன சாதம் வந்து செஞ்சு குடுத்துருமான்னு" சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு வந்து வெளியில வேற போறோமா, எங்களுக்கும் வந்து சாப்பாடு வந்து செய்ற வேலை இல்லன்றதுனால வந்து சரி பசங்களுக்கு லெமன் ரைஸ் வந்து செஞ்சு குடுத்துடலான்னு அதான் வந்து செஞ்சுட்டே இருந்தேன். இந்த வேர்க்கடலைய வந்து வறுத்து வறுத்து அப்பப்போ வறுக்கிற மாரி இருக்கே சாதத்துக்கு ஏதாவது சொல்லிட்டு மொத்தமா வந்து வறுத்து கொட்டி வச்சுருவேன். இந்த அஸ்வின் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து ஃபுல்லாத்தையும் சாப்ட்டுருவான். அதனால இன்னைக்குமே வந்து கொஞ்சோண்டு தான் வந்து லெமன் ரைஸ் போட்டேன். மீதி ஃபுல்லா வந்து அவன் சாப்பிட்டுருந்தான். இன்னைக்கு உருளைக்கிழங்கு கட் பண்றப்பயே நினைச்சேன், என்னடா இது உருளைக்கிழங்கு ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்ட்டு. ஏதோ ஒரு தண்ணி கோத்த மாரி இருக்கு இல்லையா உருளைக்கிழங்கு, அந்த மாரி இருந்தது. அதே மாரி வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் வறுத்தா சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து என்னன்னே தெரியல, கருங்கருன்னு ஆயிப்போச்சு. அதான் வந்து வீடியோல சரியா வந்து காமிக்கல. டேஸ்ட்டுமே நல்லா இல்ல. அது ஒரு மாதிரியா தான் இருந்தது உருளைக்கிழங்கு. அந்த மாரி உருளைக்கிழங்குலாம் வாங்கக்கூடாது போல இருக்கு. ஒரு 8:50 அப்படின்ற மாரிலாம் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அஸ்வின் வந்து 9th வந்து போறான். பார்க்கறதுக்கு ஆள் வந்து குட்டியோடு தான் இருக்கு. ஆனா 9th வந்து படிக்கிறான். நான் வந்து சின்ன வயசுல இந்த மாரி தான் குட்டியா இருந்தேன். அதே மாரி அஸ்வினுமே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு போயிட்டு, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்றதுக்காக கிளம்பிட்டோம். வீடு குடி போகிற ஃபங்க்ஷனுக்கு எத்தனை மணிக்கு போகிறோன்னு மட்டும் பாருங்கள். 10:30 மணிக்கு மேலே தான் விழுப்புரத்துலேருந்தே கிளம்புறோம் அங்கே திருவண்ணாமலை போகிறதுக்கு. அக்கா வீட்டு வீடு குடுத்தனம் போகிறது. அதனால் அங்கே போய் பார்த்துட்டு அங்கேருந்து திருவண்ணாமலை ஒரு 10 நிமிஷம்ன்றதுனால சரி அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வந்துடலான்றதுக்காக வெளியில் வந்து நான் அதிகமாக வந்து வண்டியில் வந்து கொஞ்சம் தூரம் போகிறதுனா மட்டும்தான் போவேன். இந்த மாதிரி லாங்லாம் வந்து நான் போக மாட்டேன். ஏன்னா வந்து தலைவலி வந்துடும் எனக்கு அப்படின்றதுக்காகவே. இருந்தாலும் இன்னைக்கு போகிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கிரிவல பாதையெல்லாம் வந்து வண்டியில் போய் சுற்றி பார்த்துட்டு வரணும், என்னோடய ஃப்ரெண்டை வந்து பார்க்கணுன்றதுக்காக தான் சரி வண்டியில் வா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து திடீர் பிளான் தான். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் தான் நான் சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் பொழுது விடிஞ்ச பிறகு தான் நானும் தான் வருவேன் அப்படின்ட்டு கிளம்பி வந்திருந்தேன். அங்கே வீட்டுக்கு போயிட்டு வரிசைலாம் கொடுத்துட்டு கோவிலுக்கு வர்றதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 1 ஆச்சு. நடலாம் சாத்தியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்தவங்களுக்கு வீடு கொடுத்தனம் போகிறவங்க எல்லாமே வந்து கோவிலுக்கு வந்து தான் வந்து போயிருக்காங்க. நட சாத்துனாங்களா என்னான்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அந்த மாதிரி தான் அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து வந்திருந்தோம். நடலாம் வந்து சாத்துறாங்களாம், சாத்திட்டு உடனே வந்து திறந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. நியூஸ் எல்லாம் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் தான். அதனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ன்றது பஸ்ஸில் வந்தாலுமே 1.5 மணி நேரம் இல்லைனா 1.25 மணி நேரம் 1 மணி நேரம் தான் மிஞ்சி மிஞ்சி போனால். அதனால் எங்களுக்கு பக்கமாக இருக்கிறோம். ஆனால் எங்களாலே வந்து வர முடியல. அந்த அளவுக்கு திருவண்ணாமலையை நியூஸில் பார்த்தாலே கூட்டம் கூட்டம்ன்றதுனாலே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே சரி கூட்டம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்திருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து கோவில் உள்ள பார்த்தோன்னே செம கூட்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் மற்ற லீவு நாளில் விட ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அடிக்கடி போகிறீங்களே உங்களுக்கும் திருவண்ணாமலைக்கும் பக்கமா அப்படின்ட்டு. 60 கிலோமீட்டர் விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலை ஓரளவுக்கு பக்கம்தான் வந்து சொல்லலாம்.
நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை வரப்பலாம் பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு கூட்டம்லாம் கிடையாது. நான் இப்ப போற லைன்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைமே அந்த அந்த லைன்லேயே வந்து போறோம். அந்த பச்சைக்கிளி கோபுரம் இருக்கு இல்லையா? அந்த சைடுல போயிட்டு நேரா போய் தரிசனம் பண்ணிட்டு கோவில்லாம் சுத்தி பார்க்குற மாரி தான் அப்படிதான் இருந்தது. இப்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து மாறிப்போச்சு. நெனச்ச நேரம்லாம் வந்து போக முடியல. அந்த சாட்டர்டே, சண்டேலாம் வந்து சுத்த மோசம். அவ்வளோ கூட்டமா இருக்கு. அதனால தான் இன்னைக்கு பசங்கள கூட்டு வராது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்து பசங்கள விட்டுட்டு கோவிலுக்கு வர்றது மனசுக்கு ஒரு மாதிரியா தான் இருந்தது. சரி வந்துட்டோமே விசேஷத்துக்கு, சரி பார்த்துட்டு போயிடலாம் அண்ணாமலையார அப்படின்ற மாரி தான் வந்திருந்தோம். இன்னைக்கு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ அவரோட பிளெஸ்ஸிங் தான் வந்து சொல்லலாம். எல்லா எல்லா லிங்கத்தையுமே தரிசனம் பண்ணிட்டு, அவரையும் வந்து சாமிய பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்ததுல, நாங்க கிட்டத்தட்ட 1 மணிக்கு வந்து லைன்ல வந்து நிக்க ஆரம்பிச்சோம். அந்த ஃப்ரீயா வந்து போயிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் தான் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போற மாரி தான் இருந்தது. அது எப்படின்னா, கோவிலையே வந்து சுத்தி வந்து அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கோவில சுத்தி வர மாரி தான் இருந்தது அந்த லைனு. கிட்டத்தட்ட சாமி பார்க்கறதுக்கு எங்களுக்கு 3 மணி நேரம் ஆயிப்போச்சு. இதுவே வந்து நீங்க சனி, ஞாயிறுலாம் வந்திருந்தீங்கன்னா, 5 மணி நேரத்துக்கு மேல தான் ஆயிருக்கும். ஏன்னா அவ்ளோ வந்து கூட்டமா இருக்கும். நீங்க அந்த அம்பரா தரிசனம் இருக்கு இல்லையா? அதுல வந்து கியூ வந்து சீக்கிரமா வந்து போயிட்டே இருந்தது. அதுல வந்து வர்றதுனா கூட வரலாம். நாங்க வந்து போயிட்டே இருந்தோம்னா, கொஞ்சம் வந்து இடம் கொஞ்சம் ஃப்ரீயா கிடைக்குதுன்னா, குறுக்கால குறுக்கால கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. நாங்க போற லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணி விடல. அதனால வந்து நல்லா ஃப்ரீயா வந்து போயிட்டு வர மாரி தான் இருந்தது. அத விட நாங்க சாமி பார்த்துட்டு திரும்பி நாங்க வரோம். அப்ப பார்த்தீங்கன்னா, கூட்டமே இல்ல. எல்லாம் வந்து நேரா வந்து கோபுரத்து உள்ள தான் போய் சாமி பார்க்க தான் ஸ்ட்ரெயிட்டா வந்து போறாங்க. அச்சச்சோ! நம்ம 1 மணிக்கு வந்தது தப்பு போல இருக்கே. இந்த மாரி ஒரு 2 மணிக்கு மேல வந்தா ஃப்ரீயா வந்து போலாம் போல இருக்கே. ஏன்னா இது சனி ஞாயிறுல கிடையாது. சனி ஞாயிறுல எனி டைம் வந்து கூட்டமா தான் இருக்கும். இந்த மாரி வந்து லீவ் இல்லாத டைம்ல வந்து கண்டிப்பா வந்தீங்கன்னா, ஒரு 2, 3 மணிக்கு மேல வந்தீங்கன்னா, ஃப்ரீயா வந்து சாமிய வந்து நேரா போய் பார்க்குற மாரி தான் இருந்தது. நல்லா ஃப்ரீயாவே இருந்தது. ஏன்னா இந்த ஆந்திரா, கர்நாடகாக்காரங்க தான் நெறைய பேர் இருக்காங்க. நாங்க ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா, அதுல வந்து 2 பேர் தான் தமிழ் ஆளுங்க இருக்காங்க. மீதி ஃபுல்லா அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து காலையிலேயே வந்து சாமிய பார்த்துட்டு அடுத்தது கிரிவலம் போய் சுத்தி வர்றது, வெளியில அவங்க போயிடுவாங்க இல்லையா? அதனால காலையில வந்துர்றாங்க. காலையிலேயே கூட்டமா தான் இருக்கு. ஒரு 2, 3 மணிக்கு மேல வந்தா ஃப்ரீயா இருக்கு. அதனால தான் வந்து சொல்றேன். நாங்க பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஃப்ரீயா இருந்தது. இந்த டைம்க்கு வந்திருக்கலாம் போல இருக்கு அப்படின்ற மாரி தான் இருந்தது. இருந்தாலும் சாமிய நல்லா ஃப்ரீயா வந்து பார்த்துட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் நேரம் வந்து சாமிய வந்து நின்னு பார்த்துட்டு, அப்படியே வந்து சாமிய பார்த்துட்டு போங்க போங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து தள்ளி வந்து சாமிய கொஞ்சம் பார்க்குற மாரி தான் இருந்தது. ஃப்ரீயா வந்து சாமி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வண்டிய எடுத்துக்கிட்டு கிரிவல பாதைய போய் பார்த்துட்டு வந்துடலாம். நைட்ல தானே பார்த்துட்டு வரோம். அது வந்து லிங்கத்தெல்லாம் போய் சரியா வந்து பார்க்க முடியல. சரி பகல்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு போனா ரொம்ப ஃப்ரீயா இருந்தது. அழகா வந்து எல்லா லிங்கத்தையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கூட்டம்லாம் கிடையாது. நீங்க வந்து இந்த மாரி சனி, ஞாயிறு கிடையாது. மத்த நாள் லீவ் இல்லாத டைம் வந்தீங்கன்னா, கோவில் வந்துட்டு கிரிவலம் வந்து பாதையில இருக்கிற லிங்கத்தெல்லாம் வந்து பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஷேர் ஆட்டோ அங்கேயே வந்து கோவில்கிட்டயே வந்து கூப்பிடுறாங்க. கிரிவல பாதை வாங்க போலாம் அப்படின்ட்டு. அந்த மாரி ஷேர் பண்ணி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு ஒரு ஒரு லிங்கமா வந்து காமிக்கிறாங்க. அதுவுமே வந்து நல்லா தான் இருந்தது. பரவாயில்லையே அப்படின்னு வந்து நானுமே நினச்சுக்கிட்டேன். இப்ப வெளியூர்லேருந்து நீங்க கோவிலுக்கு வந்து வர்றீங்கன்னா, கோவில பார்த்துட்டு அந்த கிரிவல பாதைலாம் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தேவையில்ல. இந்த மாதிரி ஷேர் ஆட்டோலயே வந்து கிரிவல பாதையில இருக்கிற லிங்கத்தை எல்லாமே தரிசனம் பண்றதுக்கு இந்த மாதிரி வந்து செய்றாங்க அப்படின்றத வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நானுமே ஃபர்ஸ்ட் டைமா வந்து 2, 3 வருஷத்துக்கு முன்னால கோவிலுக்கு வந்து வந்திருக்கேன். கிரிவல பாதைலாம் வரல. கோவில் மட்டும் பார்த்துட்டு அப்படியே தான் வந்து போயிருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைமு பகல்ல வந்து நான் வந்து கிரிவல பாதைய வந்து சுத்தி வர்றது. நைட்ல வந்து கிரிவலம் அப்படியே வந்து பார்த்துட்டு போயிரும். அது சுத்தி என்ன இருக்குன்னு கூட இருட்டுல வந்து தெரியல. இப்ப பகல்ல பார்க்குறப்ப தான் இதெல்லாம் சுத்தி இப்படிலாம் இருக்கே அப்படின்ற மாரி பார்த்துட்டு வந்து ஒரு சந்தோஷத்தோட தான் வந்து பார்த்துட்டு வந்து போயிருந்தோம். எல்லா லிங்கத்தையும் வந்து இறங்கி இறங்கி போய் தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது எல்லாரையும் வந்து தரிசனம் பண்ணதுல. இதுக்கு முன்னாடி வந்து கிரிவலம் வரப்ப பார்த்துருக்கேன். இருந்தாலுமே கொஞ்சம் கூட்டத்தோட போய் பார்த்துருக்கேன். இப்போ ரொம்ப ஃப்ரீயா போய் பார்த்ததுல இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வர முடியல, என்னால திருவண்ணாமலை வந்து வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருந்தீங்க இல்லையா? கண்டிப்பா அண்ணாமலையார் எல்லாரையும் வந்து கூப்பிடுவாரு. அதுக்கான நேரம் காலங்கள் கண்டிப்பா வந்ததுன்னா அவர் வந்து கூப்பிடுவாரு. நானுமே பல வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலையார நான் பார்த்ததே கிடையாது சின்ன வயசுலேருந்து. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து கூப்பிட்டு போனப்ப தான் நானுமே பார்த்துருந்தேன். அந்த மாதிரி எப்ப என்னை கூப்பிட்டு போவ, என்னை கூப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அதுக்குன்னு நேரம் வந்தா தானே கண்டிப்பா வந்து கூப்பிடுவாரு. அந்த மாதிரி தான். நம்ம வந்து எப்படி சூரிய ஒளி வந்து 4 தண்ணி குடம் வச்சா 4த்துலயும் வந்து சரிசமமா படும் இல்லையா? அந்த மாதிரி தான் சிவபெருமான் நம்ம கூட தான் இருக்காரு. அது உணர்றதுக்கு டைம் ஆகுமே தவிர மத்தபடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நமக்குள்ள தான் இருக்காரு. அதனால அவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா என்னை வந்து கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பா கூப்பிடுவாரு. இது என்ன கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடி அண்ணாமலையார் கோவில். இது வந்து நிறைய பேர் கிரிவலம் போறப்ப அதுக்குள்ள போவாங்க. நாங்க வந்து போனது கிடையாது. இந்த டைம் வண்டி எடுத்துட்டு வந்ததால எதையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக டைம் எடுத்தாலும் இதுக்குன்னு ஒரு நாள் வந்து நம்ம வந்தாச்சு, கண்டிப்பா எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணுன்றதுக்காக அடி அண்ணாமலையாரையும் போய் பார்த்துட்டு வந்திருந்தோம். எல்லா லிங்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஒரே மாதிரி அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகா இருந்தாங்க. பார்த்துருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது வரைக்கும் நான் பார்க்காத லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குபேர லிங்கம் நான் வந்து உள்ள போகவே இல்லை. எப்போவுமே இங்கே வந்து செம்ம கூட்டமாக தான் இருக்கும். இங்கேயுமே வரப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. அப்படியே ரொம்ப கூட்டம் கிடையாது. போய் ஒரு 5 நிமிஷம் போய் சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி தான் இருந்தது. அவரையும் பார்த்துட்டு வந்தாச்சு குபேரலிங்கத்தையும். இதுலேயே ஒன்று மிஸ் பண்ணது என்னன்னா அக்னிலிங்கம் தான் வந்து பார்க்கவே இல்லை. நாங்கள் வழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்து வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஒரு சந்து மிஸ் பண்ணதால பார்த்தீங்கன்னா வழி எங்கெங்கேயும் மாறி வந்ததால பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கத்தை போய் பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே தான் என்னோட ஃப்ரெண்டு வீடு இருக்கிறதால அப்படியே என்னோட ஃப்ரெண்டு வீட்டையும் போய் பார்த்துட்டு அங்கேயும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசியிருந்துட்டு, ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் என்னோட ஃப்ரெண்டை வந்து ஸ்கூலில் நாங்கள் 10th படிக்கிறப்ப பார்த்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பார்த்தோமா, ரொம்ப சந்தோஷமாக கொஞ்ச நேரம் உட்காந்து பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி அதுக்கப்புறம் அந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் வந்து பார்த்துருந்தோம். இங்கே கூட்டமாக இருக்கா இன்னைக்கு கூட அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். ஒரு 10 நிமிஷம் நின்று போகிற மாதிரி தான் இருந்தது. எல்லா லிங்கமும் ஃப்ரீயாக இருந்தது. இந்த இடுக்கு பிள்ளையார் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்யூ தான் இருந்தது. இருந்தாலும் இன்னைக்கு வந்ததே வந்துட்டோம், கண்டிப்பாக இது உள்ளே போயிட்டு தான் போவோன்ற மாதிரி எனக்கு அது உள்ளே போயிட்டு வந்தவுடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து பார்த்துக்கிட்டே தான் போயிருந்தாங்க. அப்படியே ஈஸியாக தான் இருக்குது. போயிட்டு முட்டி போட்டு போகிற மாதிரி இருக்குது. அதே சைடில் வந்து சைடாக வர மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது. அன்னைக்கே அண்ணாமலையாரோட பிளஸ்ஸிங்கில் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். திருவண்ணாமலையிலேருந்து கிளம்புறதுக்கே டைம் ஒரு 8 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு 9:30 10 வந்து டைம் ஆகி போச்சு. இதோட இந்த விலாகை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.